بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لمن ما في السماوات والأرض قل لله. كتب على نفسه الرحمة ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه الذين خسروا أنفسهم فهم لا يؤمنون. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்யப்பட்ட ஆயத்துக்கு மத்தியில் வல்ல ரஹ்மான் மறுமை நாள் குறித்து பேசுவான். உங்கள் எல்லோரும் ஒன்றிணையும் நாள் என்கிறான். ஏஜ்மா அன்னக்கும் இலா யௌமில் கியாமா, உங்களையெல்லாம் ஒன்று சேர்க்கும் நாள் மறுமை என்றான். கியாமத்தில் எல்லோரும் ஒன்று சேர்க்கப்படுவார்கள். நல்லவர்களும் பாவிகளும், மேலே உள்ளவர்களும் கீழ்த்தட்டில் வாழ்ந்தவர்களும். அங்கே வேற்றுமை வித்தியாசம் இருக்காது. அவர் பெரியவரா இவர் சிறியவரா என்ற வித்தியாசம் காட்டப்படாது.
ஒட்டுமொத்த சமூகமும் கியாமத்தில் ஒன்று சேர்க்கப்படுவார்கள். லா ரைப ஃபீ, சந்தேகமே இல்லாத நாள் அந்த நாள். அந்த நாளில் நீங்கள் ஒன்றிணைப்பது திட்டமானது என்றான் அல்லாஹ். மறுமை குறித்தான சிந்தனை கொஞ்சம் பிறக்குமையானால் மனிதனின் வாழ்க்கையின் காரியங்களில் கவனம் அல்லாவை நோக்கி வந்துவிடும். மறுமையின் சிந்தனை குறையும் போது மனிதன் இன்னும் சரியாகிற வாய்ப்புகள் குறைந்து போகிறது. இன்றைய காலமும் சூழலும் எங்கு பார்த்தாலும் யாரோடு பழகினாலும் உலகம் சார்ந்த சிந்தனைகளையே வளர்க்கப்படுகிறது. ரெண்டு பேரிடத்தில் உட்கார்ந்து பேசினாலும் உலக சிந்தனை மிகைக்கிறது. உலகத்தினுடைய ஆசைகள் கூடுகிறது. பார்க்கும் திசையெல்லாம் உலகம் தன் பக்கம் நம்மை இழுத்து கொண்டிருக்கிறது. கையில் இருக்கிற செல்போனில் இருந்து கண்ணில் படும் காட்சிகள் வரையிலும் உலகத்துக்குள்ளே மனிதன் முழுக்க ஈடுபடுகிற சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கொடுத்து கொண்டே இருக்கிறது. நான் இங்கே சொல்வேன், உலகம் என்பது ஒதுக்கப்பட வேண்டியதல்ல, வாழ்வதற்கு தேவை. இன்னும் சொன்னால் அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, நாளை மறுமையை தக்க வைக்கிற நிலம் இந்த உலகம் என்றார்கள் நபிகள் நாயகம். இங்கேதான் அறுவடையினுடைய நிலம். மறுமையிலே நாம் செய்கிற உயர்ந்த அறுவடைகளுக்கு வேலை பார்க்கும் பூமி இந்த பூமி. எனவே மண்ணுலகம் தேவை. அது தேவையற்ற ஆசைகளில் வளர்ந்துவிடக்கூடாது. மறுமையின் சிந்தனை இருக்கிற போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் அழகாகவே நாம் நடப்போம். வணக்கங்களிலே பேணுதல் ஏற்படும், ஈடுபாடு ஏற்படும், பாவங்களில் வெறுப்புகள் ஏற்படும். இதுவெல்லாம் மறுமையை பற்றி சிந்தனை வரும்போது. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷாவின் மடியில் தலை வைத்து படுத்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் அன்பு மனைவி ஆயிஷாவின் மடியிலே தலை வைத்திருக்கிறார்கள். சிறு தூக்கம், சிறு தூக்கம். அந்த நேரம் திடீரென்று பெருமானாரை விழிக்கச் செய்தது. நபி விழிக்கிறார்கள், திடீரென்று விழிக்கிறார்கள். தூங்கியவர்கள் லேசான தூக்கத்தில் திடீரென்று விழிப்பு. ஒரு எப்போதுமே அந்த விழிப்பு ஒரு காரணத்தோடு இருக்கும். என்ன காரணம்? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கண்களிலே இங்கே கோர்த்துவிட்ட கண்ணீர் துளி நபியினுடைய கன்னத்தில் விழுந்திருக்கிறது. அன்னை ஆயிஷா கண்ணீர் சிந்த அந்த கண்ணீர் துளி காரூண்ய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கன்னத்தில் விழ திடீரென்று விழிக்கிறார்கள். நபியின் தூக்கத்தை ஆயிஷாவின் கண்ணீர் துளி கலைத்திருக்கிறது. என்ன கண்ணீர் அது? காரூண்ய சீலர் அல்லவா இருக்கிறார்கள்.
அல்லாஹ்வின் ஹபீப் அவர்கள் சொன்னால் அல்லாஹ் செய்வான், நபி சொன்னால் அல்லாஹ் செய்வான். இங்கே ஆயிஷா பெருமானாரை தன் மடியிலே படுக்க வைத்துக் கொண்டு ஏதோ ஒரு சிந்தனையில் கண்ணீர் வடிக்கிறார்கள். அந்த கண்ணீரின் துளி கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கன்னத்தில் விழுந்து விழிப்பு வருகிறது. விழித்த போது கேட்கிறார்கள், மாயுபுக்கிக்கு ஆயிஷா, ஆயிஷா என்ன அழுகை என்று கேட்கிறார்கள். என்ன அழுகை? மனைவியர்களை அள வைத்து பார்க்க மாட்டார்கள். அவர்களை சிரிக்க வைப்பதில் எம்பெருமானுக்கு இன்பம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. இங்கே அன்னை அழுகிறார்கள். ஏம்மா அழுகிறீர்கள் என்று கேட்க, ரக்கருத்துல் ஆஹிரா பக்கைத்து யா ரசூலல்லாஹ், நான் மறுமையை கொஞ்சம் நினைத்தேன், எனக்கு அழ வந்து கண்ணீர் வழிந்தது என்றார்கள். மறுமையை நினைத்தேன். இன்னொரு செய்தியில் ரக்கருத்துல் நார், நரகத்தை நினைத்தேன், கண்ணீர் வந்து விட்டது யா ரசூலல்லாஹ். இங்கே ரெண்டு விஷயம் கவனிக்க வேண்டும். மனிதனுக்கு இது போன்ற சிந்தனைகள் எப்போது வருகிறது? மறுமையை நினைத்தேன், கண்ணீர் வந்தது. நரகத்தை நினைத்தேன், கண்ணீர் வந்தது. அன்னை ஆயிஷா சொல்லும் இந்த செய்தியை ஹசனுல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள். இங்கே நான் கேட்கிறேன், மறுமையை நினைத்தேன், கண்ணீர் வந்தது. இப்படியான சிந்தனை எப்போது பிறக்கிறது என்றால், எம் பெருமான் அன்னை ஆயிஷாவின் மடியில் தலை வைத்த போது அந்த அற்புதமான தொடர்பில் மறுமையும் ஞாபகம் வருகிறது. நல்லவர்களின் பக்கத்தில் இருந்தால் நல்ல சிந்தனைகள் பிறக்கிறது. நல்லவர்களோடு நெருங்கினால் நலவான வாசல்கள் திறக்கிறது. மறுமை சிந்தனை எம் பெருமானின் எம் பெருமானை அவர்களின் தலையை தன் மடியில் வைத்த போது ஆயிஷாவுக்கு வருகிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அண்ணலாரே கூட இருக்கிறார்கள். அல்லாஹுவின் ஹபீபே தன் கணவர், ஏன் அழ வேண்டும்? ஏன் அழ வேண்டும்? மறுமையை குறித்து அவர்கள் ஏன் பயப்பட வேண்டும்? ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு கணவர். இன்னொரு செய்தி தெரியுமா? நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா இடத்தில் சொன்னபோது, ஆயிஷா, சொர்க்கத்தில் நான் இருப்பேன், சொர்க்கத்தில் நீங்கள் என் மனைவியாகவும் இருப்பீர்கள் என்றார்கள். சொர்க்கத்தில் எனக்கு நீங்கள் மனைவி. அப்படியானால் ஆயிஷா சொர்க்கம் வருவதும் கன்ஃபார்ம், உறுதி. ஆயிஷா சொர்க்கம் வருவதும் உறுதி. ஏன்? உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு மனைவியாக நீங்கள் சுவனத்திலும் இருப்பீர்கள் என்கிறார்கள். ஆக சுவனம் உறுதி செய்யப்பட்டிருக்கும் நிலையிலும் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சுவனத்தில் அவர்களுடனேயே நான் இருக்க போகிறேன் என்ற எண்ணங்களெல்லாம் இருக்கவே மறுமையின் நினைவில் அழுது விட்டேன். இதுதான் மிக முக்கியம்.
ஆயிரம் முறை சொர்க்கம் நமக்கு சொந்தமாகும் நிலையில் வாழ்ந்தாலும் மறுமையின் சிந்தனை மாத்திரம் மறக்கக்கூடாது. மரணத்தின் சிந்தனை மறக்கக்கூடாது. நரகத்தின் சிந்தனை மறக்கக்கூடாது. அதை மறந்தால் இன்று சரியாகலாம், நாளை கூட சருகி விடலாம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஏன் ஆயிஷா கேட்கிறாங்க, நாயகமே மறுமையை நினைத்தேன், அழுது விட்டேன். அல் ததுக்குரு அகலிக்கும், நாளை மறுமையில் உங்கள் மனைவிமார்களை நினைத்து பார்ப்பீர்களா? உங்கள் மனைவியர்களை நாளை மறுமையில் தாங்கள் நினைத்து பார்ப்பீர்களா என்று கேட்கிறார்கள் அன்னை ஆயிஷா. எதற்கு இந்த வார்த்தைகள் எல்லாம்? உலகத்தில் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் பாடம். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், ஆயிஷா அமாஃபி சலாச மவாத்தின், மூணு இடம் இருக்குது. அந்த மூன்று இடத்திலும் யாரும் யாரையும் நினைத்து பார்க்க மாட்டார்கள். மூன்று இடம், அந்த மூன்று இடத்திலும் யாரும் யாரையும் நினைத்து பார்க்க மாட்டார்கள் ஆயிஷா என்று சொல்லிவிட்டு முதல் இடம் மூணையும் சொல்கிறார்கள். முதலில் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தல் மீசான், மனிதன் செய்த நன்மைகளை தீமைகளை எடை போடும் இடம் இருக்கிறது, நிறுக்கும் இடம். நாம் எத்தனை நன்மை செய்திருக்கிறோம், எத்தனை தீமை செய்திருக்கிறோம், அதை அல்லாஹ் நிறுப்பான். மீசான் என்பார்கள். அந்த மீசான் தராசில் நிற்கும் நேரம், அப்போது யாரும் யாரையும் திரும்பி பார்க்க மாட்டார்கள். மகன் வந்திருக்கிறானே பின்னாலே, முன்னால் தந்தை நிற்கிறார். தந்தையை மகனோ மகனை தந்தையோ பார்க்க மாட்டார்கள். எல்லோருடைய பார்வையும் அயகிஃபு மீசானு அம் யஸ்குல், நம்முடைய நன்மை தட்டு கீழே இறங்குகிறதா அல்லது மேலே ஏறுகிறதா, நம்ம நன்மை அதிகமாகிறதா குறைந்து போகிறதா என்றுதான் எல்லோரின் கவனமும் இருக்கும். ஒரு பெரிய பாடம் இது. நம்முடைய நன்மை கூடுமா குறையுமா? நன்மையை நிறுக்கும் இடத்தில் அங்க பார்க்கிறது இங்க பார்க்கிறது, நம்ம மனைவி வந்திருக்கிறாங்களா, நம்ம அத்தா வந்திருக்கிறார்களா, பார்க்க மாட்டார்கள். நபிமார்களாகிய நாங்களும் உங்களை எல்லாம் திரும்பி பார்க்க மாட்டோம். ஏன்? அங்கே கவனம் நன்மைகள், அது கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா, எடை போடுற இடம், ரிசல்ட்டு. ரெண்டாவது இடம், இரண்டாவது இடம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைந்தல் கிதாப், மனிதன் செய்த நன்மைகள் அவன் செய்த தீமைகள் முடிவு செய்யப்பட்டு எடை போடப்பட்டு இங்கே கையில் கொடுக்கப்படும் இடம், கையில் கொடுக்கப்படும் இடம். இங்கே வலது கையில் நல்லவர்களுக்கு கொடுக்கப்படும், பாவிகளுக்கு இடது கையில் கொடுக்கப்படும். அவங்க செய்த நன்மைகள் ஏடாக்கப்பட்டு நல்லவர்களுக்கு வலது கையில் கொடுக்கப்படும். அவர் இடது கையை நீட்ட முடியாது. தீயவர்களுக்கு இடது கை, அவங்க வலது கையை நீட்ட முடியாது, அந்த கை செயலிழக்கும். வலது கையில கொடுத்துருவாங்க. அவர் வலது கையை நீட்டி விட்டால் அவர் புரிஞ்சுக்கிடணும், நம்ம வெற்றி பெற்று விட்டோம். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த வலது கையை கழுகுற போது சாலிஹீங்கள் கற்றுக் கொடுத்த துவா என்ன தெரியுமா? அல்லாஹும்ம ஆத்தினி கிதாபி பியமீனி வஹாசிப்னி ஹிசாபன் யசீரா. யா அல்லாஹ், நாளை மறுமையில் என் நன்மைகளின் ஏடுகளை என் வலது கையில் தருவாயாக, லேசாக கேள்வி கணக்கு கேட்பாயாக. யார் வலது கையை கழுகுற போது ஒதுவுல அதை ஓதணும். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் நான் ஓதிட்டு இருக்கேன், நம்பிக்கை இருக்குது. அந்த துவாவுடைய பறக்கத்திலேயாவது அல்லாஹ் வலது கையில தந்துட மாட்டானா? இடது கையை கழுகிற போது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக் அன் தூத்தியனி கிதாபி பிஷிமாலி அவு மின் வராயி மஹ்ரி, என்னுடைய நன்மை தீமைகளின் ஏடுகளை என் இடது கையில் தந்து விடுவதிலிருந்தும் என் முதுகுக்கு பின்னாலே தூக்கி வீசப்படுவதிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன். நம்ம செய்த நன்மை கம்மியாகி தீமை கூடுச்சுன்னா தூக்கி முதுகுக்கு பின்னால் வீசிடுவாங்க, இடது கையில் தருவாங்க. அந்த இடம் மிக மிக முக்கியமான மறுமையின் இடம். எல்லாருடைய கவனமும் வலது கையா இடது கையா, இந்த கை வெற்றி, இந்த கை நரகத்துக்கு போகக்கூடிய இடம். அந்த இடத்தில் யாரும் யாரையும் கவனிக்க மாட்டார்கள். நம்பர் மூணு, இந்த சிராத், சிராத்துல் முஸ்தகீம் பாலம். ஹீன உதிஅ பைன வஹ்ரை ஜஹன்னம். சிராத் எங்க இருக்கு தெரியுமா? கீழே நரகம், மேலே அந்த பாலம். சிராத்துல் முஸ்தகீமுக்கு கீழே நரகம். இந்த பாலத்தை கடந்துதான் சொர்க்கம் போகணும். யாரா இருந்தாலும் இந்த பாலத்தில் ஏறிடணும், ஏறி சொர்க்கம் போகணும். சில பேர் சொர்க்கம் போவாங்க வேகமாக, சில பேர் மெதுவாக, சில பேர் தவிழ்ந்து தவிழ்ந்து, சில பேர் கீழே விழுந்துருவாங்க. கீழே விழுந்தால் நரகம். அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பானாக. நரகத்தினுடைய முதுகில் சிராத்து போடப்பட்டது என்றார்கள் பெருமானார். அதில் போகிற போது சல்லிம் நீ சல்லிம் நீ அல்லாஹும்ம சல்லிம் அல்லாஹும்ம சல்லிம், அல்லாஹ் என்னை ஈடேற்றமாக்கிடு, என்னை காப்பாத்திடு, நான் கீழே விழுந்துடக்கூடாது, மாட்டிக்கிடக்கூடாது. முன்னால சொர்க்கம் தெரியுது, ஆனா இதை கடக்கணுமே. இந்த பக்கம் நரகம், இந்த பக்கம் நரகம், எப்படி இருக்கும்? அந்த பாலம் அல்லாஹ்வுக்கே வெளிச்சம், அதை கடக்கணும். சொர்க்கம் கண்ணுக்கு தெரியும், ஆனால் இதை கடப்பது பின்னம் பெரிய சோதனை. நமக்கு முன்னால் கடந்து போன பல பேர் கீழே விழுந்துருவாங்க. அவங்க விழும்போது நமக்கு பகீர்னு இருக்கும், நம்ம விழுந்துடக்கூடாது, அல்லாஹ் பாதுகாப்பானாக. சில பேர் ஹை ஸ்பீடில் போவாங்க, மிகப்பெரிய ஸ்பீடு, டக்குன்னு சொர்க்கத்தில் போய் நுழைஞ்சிருவாங்க. அவங்கள பார்த்துட்டு ஆசையா இருக்கும், நம்ம இப்படி வேகமாக போய் நுழைஞ்சிட முடியாதா? அந்த ஸ்பீடு எதனால கிடைக்குது? ஏன் ஸ்லோ ஆகுறாங்க, ஏன் விழுறாங்க? எல்லாம் இந்த உலகத்தில் அவங்க செய்த செயல்களே காரணம்.
எனவேதான் அல்லாஹ் சொன்னான், லயஜ்மஅன்னக்கும் யௌமல் கியாமா லா ரைப ஃபீ, சந்தேகமில்லாத அந்த நாளில் நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள். அங்கதான் எல்லாரையும் அல்லாஹ் ஒன்று சேர்க்கிறான். எப்படியெல்லாம் இந்த சூழல் அமையும். மூணாவது இடம் சிராத்துல் முஸ்தகீம். அங்க நான் திரும்பி என் மனைவி வர்றாங்களா, எங்க அத்தா போறாங்களா, என் பையன் என்னாச்சு, அவங்க அவங்க தன்னை தான் கவனிப்பார்கள். ஆயிஷா அமா ஃபீ ஸலாஸ மவாத்தின் லா யரா அஹதுன் இலா, மூன்று இடம் யாரும் யாரும் கவனிக்க மாட்டார்கள் என்று சொன்னார்கள் காதூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரொம்ப கவனமாக சிந்திக்க வேண்டிய இடம் அந்த மூன்றும். எனவே உலகத்தில் வாழ்வோம், உழைப்போம், வணங்குவோம், மறுமையை மறந்துவிட வேண்டாம். அந்த சிந்தனை நீங்கிவிட வேண்டாம். அந்த சிந்தனை நீங்கினால் உலக ஆசைகள் நம்மை உள்ளே இழுத்துவிடும். உலகத்தில் இருந்து மறுமைக்காக நிறையவே சம்பாதிக்க வேண்டும், நிறையவே தயாராக வேண்டும். அந்த சிந்தனை தான் அந்த ஈடுபாட்டை தரும். அப்படிப்பட்ட சிந்தனை அகிலத்தின் சர்க்கார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மனைவி ஆயிஷா தன் மடியில் தலை வைத்து படுக்கும் போது கூட அந்த நினைவு வந்திருக்கும் என்றால் அந்த நினைவில் வாழ்வதற்கு நாம் எவ்வளவு தகுதியானவர்கள். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, நம்முடைய ஹயாத்தில் பரக்க செய்வானாக, சுகத்தில் பரக்க செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹுர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.